இந்த ஒரு reasoning கொஸ்டின் நம்மளுடைய ஸ்டூடெண்ட் டவுட் கேட்டிருக்காங்க. ஸோ ரெண்டு கொஸ்டினுமே முடிஞ்ச அளவுக்கு ஃபாஸ்ட்டாக நான் சால்வ் பண்ணுறேன். இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின் கவனிங்க. 32வது கொஸ்டின் பாருங்கள். இங்கே 6 5 3 இந்த நம்பரை யூஸ் பண்ணி இங்கே 180 வந்திருக்கு. ஓகேவா? ஸோ அதே போல் தான் மேலே இருக்க இந்த நம்பரை யூஸ் பண்ணி 112 வந்திருக்கு. இது எப்படி வந்துன்னு பார்த்தீங்கன்னா, மேலே இருக்க எல்லா நம்பரையும் அந்த கார்னர் இருக்க எல்லா நம்பரையும் மல்டிபிள் பண்ணுங்கள். 6 இன்ட்டு 5 இன்ட்டு 3, ஆரஞ்சா 30, 30 இன்ட்டு 3 90 அப்படின்னு கிடைக்கும். இந்த வர கிடைக்கிற ஆன்சரை ரெண்டால் மல்டிபிள் பண்ணணும். ரெண்டால் மல்டிபிள் பண்ணால் 180ங்கிறது ஆன்சர் கிடைக்கும். இதுதான் இங்கே யூஸ் பண்ணியிருக்க ட்ரிக்கு. ஓகே, ஸோ இப்போ ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க 3 நம்பரை மல்டிபிள் பண்ணி ஒரு ஆன்சர் நம்ம கொண்டு வந்துக்கணும். அந்த ஆன்சரை தான் காமனாக ரெண்டாலே மல்டிபிள் பண்ணணும். அப்போ அதே போல் இந்த இதுவும் கிடைக்குதான்னு பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு 7 இருக்குது, அடுத்து 4, அடுத்து 2. ஏழுனாங்க 28, 28 இன்ட்டு 2 56ன்னு வரும். இந்த நம்பர் நம்ம ரெண்டால் மல்டிபிள் பண்ணணும். ரெண்டால் மல்டிபிள் பண்ணால் 112ன்ட்டு ஆன்சர் கிடைக்கும். ஸோ அப்போ இந்த ட்ரிக்கு தான் இங்கே யூஸ் பண்ணியிருக்காங்கிறது நல்லா தெளிவாக தெரியுது. அப்போ அதே போல் இங்கே 8 8 5 40ன்னு வரும். 40 இன்ட்டு 2 80 அப்படின்னு கிடைக்கும். ஸோ 80 நம்ம ரெண்டால் மல்டிபிள் பண்ணால் 160. ஸோ ஆப்ஷன் சி தான் அதுக்கான சரியான ஆன்சர். ஸோ இதே போல் தான் அடுத்தது இந்த ஒரு கொஸ்டின் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுதான் மெயினாக நம்மளோட ஸ்டூடெண்ட் டவுட்டு கேட்டாங்க. இந்த கொஸ்டினை கவனிங்க. இது ரொம்பவே யோசிக்கிற அளவு கொஸ்டின் இருந்தது. என்ன அப்படின்னா, இப்போ வெளியில் இங்கே கொடுத்துருக்க அந்த ப்ளஸில் கொடுத்துருக்க 4 நம்பரை யூஸ் பண்ணி நடுவில் 15 எப்படி வந்துச்சுங்கிறத நம்ம செக் பண்ணணும். அப்படி பார்க்கும்போது ஃபஸ்ட்டு மேலேயும் கீழே இருக்கா இந்த நம்பர் 5 + 3, ஓகேங்களா? ஸோ இதை ஆட் பண்ணி ஸ்கொயர் பண்ணிக்கணும். அதே போல் இந்த 3 இந்த 4ன்னு இருக்கா, இதை ஆட் பண்ணி ஸ்கொயர் பண்ணணும். அப்போ 3 + 4 அதை ஸ்கொயர் பண்ணிக்கணும். இது ரெண்டுக்கும் கிடைக்கிற வேல்யூக்கு டிஃப்ரென்ஸ் பார்க்கணும். அப்போது 5 + 3 8ன்னு வருமா? 8 ஸ்கொயர் மைனஸ் 3 + 4 7 ஸ்கொயர். 8 ஸ்கொயரோட வேல்யூ என்ன? 64. 7 ஸ்கொயரோட வேல்யூ என்ன? 49. இதுக்கு டிஃப்ரென்ஸ் நீங்கள் பாருங்கள். அப்போது 64ல் 49 போனுச்சுன்னா இங்கே 5 அப்படின்னு கிடைக்கும். இங்கே பேலன்ஸ் 1 தான். அப்போது 15ன்னு ஆன்சர் கிடைக்கும். அதுதான் நடுவில் இருக்குது. ஓகே, ஸோ இதே ட்ரிக்கு தான் இங்கே யூஸ் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்போது மேலே இருக்க நம்பர் கீழே இருக்க நம்பர் என்ன? 4 + 5 9ன்னு கிடைக்குமா? 9 ஸ்கொயர் மைனஸ் இங்கே 1 + 3, 1 + 3 என்ன? 4ன்னு இருக்கும். 4 ஸ்கொயர். 1 ஸ்கொயர் வேல்யூ என்ன? 81. 4 ஸ்கொயர் வேல்யூ என்ன? 16. இதை நீங்கள் டிஃப்ரென்ஸ் பாருங்கள். இங்கே 1 11னா 11ல் 6 போனுச்சுன்னா 5, இங்கே 7 தான் இருக்குது. 7ல் 1 போனுச்சுன்னா 6, 65ன்னு இருக்கா? அந்த நம்பர் தான் இங்கே நடுவில் கொடுத்துருக்காங்க. அப்போ அதே போல தான் சென்டரில் இருக்கிறது. சென்டரில் என்ன நம்பர் கொடுத்துருக்காங்க? 7 + 4ன்னு இருக்கா? 7 + 4 11, 11 square minus 8 plus 1, 8 plus 1 என்ன 9, 9 ஸ்கொயர். 11 ஸ்கொயரோட வேல்யூ 121, 9 ஸ்கொயரோட வேல்யூ 81. அப்போது இங்கே இதுக்கு டிஃப்ரென்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 0, இங்கே 12, 12ல் 8 போனுச்சுன்னா பேலன்ஸ் 4, 40 அப்படிங்கிறதா அதற்கான சரியான ஆன்சர். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு கொஸ்டின் உங்களுக்கு நான் டவுட்டு கேட்ட ஸ்டூடெண்ட்டுக்கும் சரி உங்களுக்கும் சரி ரொம்ப கிளியராக புரிஞ்சிருக்கும். இதில் நீங்கள் எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாகவும் நம்ம திங்க் பண்ணணும், அதே டயத்தில் நீங்கள் ஃப்ரீயாக இருக்க நேரங்களில் இந்த மாதிரி ப்ராக்டிஸ் நேரங்களில் ரொம்பவே கவனமாக இதை ஒர்க் அவுட் பண்ணணும். எந்த அளவுக்கு நீங்கள் கவனமாக இதை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த ட்ரிக்கெலாம் உங்களுக்கு எக்ஸாம் ஹாலில் ஓரளவுக்கு ஃபாஸ்ட்டாக ஞாபகம் வரும். நீங்கள் ஆன் the spot தானே சார் அங்கே போய் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா மைண்ட் அந்த இடத்துல ஒர்க் ஆகாது. ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் தாராளமாக 8940472040 இந்த நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணலாம். என்னோடய ஃப்ரீ டயத்தில் உங்களுக்கு நான் கிளியர் பண்ணி தரேன். ஸோ அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.